துளசி சாப்பிடுவதால் நம் உடல் நடக்கக்கூடிய அதிசயம் பாருங்க. ராம மக்களே, இயற்கை தந்த படைப்புகள்ல துளசி ஒரு அற்புதமான மூலிகை மருந்து. துளசி செடியினுடைய அனைத்து பாகங்களுமே மருத்துவ குணங்கள் நிறைந்து காணப்படுது. ஒரு காலத்துல அனைவரது வீட்டிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசி செடி இருக்கும். துளசி ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து பாத்தீங்கன்னா அதிகம் பயன்படுத்துறாங்க. சித்தர்களாலும் முனிவர்களாலும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட இந்த துளசியில வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான மருத்துவ குணங்களும் அதிசயங்களும் நிறைந்திருக்கு அப்படின்னு மருத்துவ ஆய்வுகளையும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க அதிகாரப்பூர்வமாக. இப்படிப்பட்ட துளசியில என்னென்ன நன்மைகள் மற்றும் மருத்துவ பயன்கள் அதிசய குணங்கள் இருந்திருக்கு அப்படின்றத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இந்த பயனுள்ள தகவலை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கலாம் இல்லையா? இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்க இன்னும் அங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஒன்று, மலேரியா காய்ச்சல் குணமாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா துளசியை பயன்படுத்தலாம். பத்து துளசி இலையோட சிறிதளவு மிளகு சேர்த்து நன்றாக இடித்து இரண்டு டம்ளர் தண்ணீர்ல கலந்து அது அரை டம்ளர் தண்ணீர் வர வரைக்கும் நன்றாக காய்ச்சணும். பிறகு